வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ஸ்டேட் பேங்கில் யாருன்னா அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இது உங்களுக்கான ஒரு அதிர்ச்சி செய்தி. எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாரத ஸ்டேட் வங்கி குறிப்பிட்ட சில டெபிட் கார்டுகளுக்கான பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி எனும் பெருமையை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பெற்றுள்ளது. கடந்த 1955ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த வங்கியில் கடந்த 2017ஆம் ஆண்டு யோனோ எனப்படும் டிஜிட்டல் சேவை தொடங்கப்பட்டது. தற்போது 6 கோடிக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட பயனர்களுடன் நாட்டின் மிகவும் நம்பகமான மொபைல் பேங்கிங் செயலியாக உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில் SBI debit card பயன்படுத்துவோருக்கான சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி பாரத் ஸ்டேட் வங்கி குறிப்பிட்ட சில டெபிட் கார்டுகளுக்கான பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் குறிப்பிட்ட சில டெபிட் கார்டுகளுக்கான பராமரிப்பு கட்டணத்தை 75 ரூபாய் உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. ஆனால் இது குறிப்பிட்ட சில டெபிட் கார்டுகளுக்கு மட்டுமே உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி classic, silver, global, platinum, Yuva, gold combo, contactless debit கார்டுகளுக்கான கட்டணத்தை SBI உயர்த்தியுள்ளது. SBI அறிவிப்பின்படி கிளாசிக், சில்வர் மற்றும் காண்டாக்ட்லெஸ் டெபிட் கார்டுகளுக்கு GST இல்லாமல் 125 வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது GST இல்லாமல் 200ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஸோ GSTயோட சேர்த்து இன்னும் நிறையா வரும். யுவா, கோல்டு காம்போ டெபிட் கார்டுகளுக்கு தற்போது 175 வசூலிக்கப்பட்டிருந்தது. இதில் GST இல்லாமல் 250ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. பிளாட்டினம் டெபிட் கார்டுகள் ஆண்டு பராமரிப்பு தொகை GST இல்லாமல் 250ஆக வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது GSTயை சேர்க்காமலேயே 325 ரூபாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் பிரைட் பிரீமியம் டெபிட் கார்டுகளுக்கு ஆண்டுக்கு பராமரிப்பு கட்டணம் 350 வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது GSTயை சேர்க்காமலேயே 425ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. GST எத்தனை பர்சன்டேஜ், 5ஆ 10ஆ 18ஆ தெரில. ஸோ 425 ரூபா பேசிக் கட்டணம், GST சேர்த்தா இன்னும் நிறையா வரும். அதே போல் டெபிட் கார்டை மாற்றுவது போன்ற சேவைகளுக்கான கட்டணங்களையும் SBI உயர்த்தியுள்ளது. அதன்படி டெபிட் கார்டு பின்னை மாற்றுவதற்கு GST இல்லாமல் 50 ரூபாய் வசூலிக்கப்படும். டெபிட் கார்டை மாற்றுவது போன்ற சேவைகளுக்கு GST இல்லாமல் 300ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து கட்டணங்களும் 18% GSTக்கு உட்பட்டது என்று SBI தெரிவித்துள்ளது. இந்த கட்டண உயர்வு அனைத்தும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக SBI தெரிவித்துள்ளது. அதே போல ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கிரெடிட் கார்டில் கட்டணம் செலுத்தினால் ரிவார்டு புள்ளிகள் வழங்கப்படாது என்றும் SBI வங்கி அறிவித்துள்ளது. முன்னதாக வெளியான அறிவிப்பில் டெபிட் கார்டு பயன்படுத்துபவர்கள் குறைந்தபட்ச இருப்பானை பராமரிக்கவில்லை எனில் ஒவ்வொரு காலாண்டிற்கும் 12 வசூலிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற முக்கியமான பல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.